நீ ஒரு மாதம் நீ அமல் செய், ஒரு லைலத்துல் கத்ர் இரவு இரவு முழுக்க நின்று வணங்கு. சுமார் ஒரே ஒரு இரவில் எண்பத்தஞ்சு வருஷம் ஆயுள் கூடி விடுகிறது அல்லவா? நாம அந்த லைலத்துல் கத்ர்லையும் பள்ளிவாசலுக்குள்ள ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரை இருப்போம். அப்புறம் பிஸ்மில்லான்னு கடைவீதி பக்கம் போயிடுவோம். பசங்க பூரா எங்கேயாவது பின்னாடி கபர்ஸ்தான்ல கும்பலா உட்காந்து அங்க பேசிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போவாங்க, டீ குடிப்பாங்க. சகரு வரைக்கும் தண்டமாவே போயிடும். நான் எங்க ஊரை சொல்றேன், இந்த ஊர் எப்படின்னு தெரியல. நிறைய புனித ரமலானை, அது குறிப்பா லைலத்துல் கத்ர் இரவை, அது இருபத்தேழு தானவா இல்லைன்னு சொல்றாங்களே, அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேணாம். எல்லா இரவும் செய்ய, குறிப்பாக இருபத்தி ஏழு. தொண்ணூறு சதவீத மார்க் அறிஞர்களுடைய கருத்து இருபத்தி ஏழு. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து சொல்லுகிறார்கள், இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ர். அல்லாஹ் மேல சத்தியமான்னு சொல்றாங்க. அவர் காரிஉல் குர்ஆன், அவரிடம் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவர்கள் சொல்லுகிறார்கள். சில பேர் கரெக்டா சொல்லி கொடுப்பாங்க, சில வாத்தியாருங்க போது இது வருமா சார்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுங்க. சில பேர் சொல்லுவாங்க இந்த போர்ஷன் படி அநேகமா இதுல உனக்கு கொஸ்டின் வரும். இன்னும் சில பேர் இருக்காங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி இருந்தாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க லைலத்துல் கத்ர் எப்போன்னு கேட்டாங்க. அழகான பதில் சொன்னார், வருஷம் பூரா லைலத்துல் கத்ர் தான், நீ நின்று வணங்கிட்டீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு இரவுல கன்ஃபார்மா ஒரு இரவு லைலத்துல் கத்ர் தான் இருக்கணும். அதனால நீ ஆண்டு முழுக்க தஹஜ்ஜுத் தொழுதுரு, கண்டிப்பா உனக்கு லைலத்துல் கத்ர் சிக்கிருச்சுன்னு. சில வாத்தியாருக்கு அப்படித்தான், இந்த அட்டையில இருந்து அந்த அட்டை வரையும் முழுசா படிச்சிரு, உனக்கு எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணிடலாம் பாரு. அவன் அது முடியாதனாலதான் எங்க வரும்னு கேக்குறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி சொல்றாங்களேன்னு வந்து கேட்டாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுட்ட. இப்ப உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் இப்னு மஸ்ஊதுக்கு அருள் புரிவானாக, அவருக்கு நல்லா தெரியும் இருபத்தி ஏழு தானே, இருந்தாலும் அவர் உங்களை அமல் செய்ய வைக்க அப்படி சொல்லி இருக்கிறார். இப்ப ஒரு ரமலானை அடைகிற போது, ஒரு இருபத்தி ஏழை அடைகிற போது இவ்வளவு பெரிய வெகுமானம் கிடைக்கிறது. எனவே அந்த புனித ரமலான் வீணாக கூடாது என்கிற நோக்கத்தில் முன்னெடுக்கப்படக்கூடிய சிந்தனைகள் தான் இது போன்ற பயானுகள் எல்லாம். குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான், நோன்பை பத்தி பேசும்போது நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறதுன்னு மட்டும் சொல்லல, கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால இருந்தவர்கள் மீது கடமையானதை போலவே உங்கள் மீதும் நோன்பு கடமை. சும்மா நம்ம பாணியில சொல்றதுன்னா நீ மட்டும் நோன்பு வைக்கல, முன்னாடி எல்லாம் வச்சாங்க அந்த மாதிரி நீயும் வை அப்படின்னு சொல்றான். நம்ம உடனே சரிம்போம். யாருமே வைக்காம நாம வைக்கிறதா இருந்தா தான் நமக்கு சிரமமா இருக்கும். முன்னாடி எல்லாம் வச்சிருக்காங்கன்னு ஒன்ன சரி வச்சு விடு அப்படிங்கிற மாதிரி. இது இது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு சைக்காலஜி, இது ஒரு மனோ தத்துவம். என்ன தெரியுமா, அரபியில ஒரு ஃபேமஸான பழமொழி இருக்கு, அல் முசீபத்து இதா அம்மத் ஹஃபத். ஏதாவது ஒரு முசீபத்து பொதுவான முசீபத்தா இருந்துச்சுன்னா லேசாயிருமாமா. ஓ, சுகர் வந்துருச்சுன்னு டாக்டர்கிட்ட போறாரு. அவர் டாக்டர் சொல்றாரு, உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சு, அவ்வளவுதான், நீங்க இனி எதையா இருந்தாலும் இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும். சில டாக்டர் அல்லாஹ் அக்பர் ஜிப்ரீலை விட மோசமா இருப்பான். அப்படியே வரிசையா நிறைய கண்டிஷன் சொல்லுவாங்கல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அந்த மாதிரி வரிசையா போட்டு தள்ளுவார். ஒண்ணும் இல்ல, அதே டாக்டர் இப்போ எல்லாம் ஊர்ல எல்லாத்துக்கும் இருக்குது, நடக்கிறவங்க எல்லாம் நாலு பேத்துக்கு மூணு பேத்துக்கு சுகர் வந்துச்சு தெரியுமா? அப்படியா, அப்ப சரி. இப்ப என்னன்னா பயங்கரமா நினைச்சாரா இல்லையா, எல்லாத்துக்கும் இருக்குதுன்னு ஒண்ணு சரின்ட்டார். நான் சொல்ற உதாரணத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை விட நல்ல உதாரணம் சொல்றதுன்னா உங்களை உங்க நம்மள்ட்ட இருக்கிற உதாரணம் சொன்னா இன்னும் நல்லா புரியும். இவர் வீட்டுல மட்டும் கரண்ட் போச்சுன்னு வைங்களேன், இவர் வீட்டுல மட்டும் போயிருச்சு, சுபஹானல்லாஹ், அந்த ஈபிக்கார பரம்பரையவே திட்டுவார். ஆனா எட்டி பாக்குறாரு, எல்லா பக்கம் இல்ல, சொல்றாங்க ஊரே போயிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். விடு. என்னன்னா ஒரு முசீபத் ஒரு முசீபத் பரவலானால் லேசாகிவிடும். இது அரபியினுடைய பழமொழி. அல் முசீபத்து இது அம்மத் ஹப்பத். எந்த இதா இருந்தாலும் சரி. அதுலயும் சில பேர்த்துக்கு வந்து அவர் வீட்டுல கரண்ட் போய் பக்கத்து வீட்டுல இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த விடிய விடிய தூங்க மாட்டார், விடிய விடிய துவாவே செய்வாங்க சமயத்துல, யாரெல்லாம் அங்கேயும் போகணும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த சைக்காலஜி குர்ஆன்ல நிறைய இடத்துல பயன்படுத்துறான். கடமைகளை சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நீ உனக்கு நோன்பு கடமை, நீ மட்டும் வைக்கவில்லை. கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாலே இருந்தவர்கள் எல்லாம் வைத்தார்கள். நம்மளுக்கு அது இப்ப லேசாயிருச்சு. நாம மட்டும் வைக்கணுங்கிறப்ப யோசிப்போம், முன்னாலே இருக்கிற எல்லாரும் வைத்தார்கள். இது எல்லா நேரத்திலையும் அங்கங்க சைக்காலஜியில அல்லாஹ் சொல்லுவான். சொல்றதுனாலதான் நம்ம ஏத்துக்கிறோம். மௌத்த சொல்லும் போது எல்லாம் போயிட்டாங்க. கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அத்தனை பேரும் போயிட்டாங்க. நபிமார்கள்லாம் மூத்தா போயிட்டாங்க, ரசூல்மார்கள்லாம் மூத்தா போயிட்டாங்கன்னா ஓரளவு மனதளவுல நம்ம ரெடி ஆயிருவோம், நம்மளும் போய்தான் ஆகணும். ரசூலுல்லாவே போயிட்டாங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாம் இல்ல. லவ்கானத்தி துன்யா ததுமு லிவாஹிதின் லகான முஹம்மதுன் அவுலா பித்தவாமி. இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரமாக இருப்பு என்று இருந்திருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே இருந்திருப்பார்கள். அவர்களே இல்லைங்கிறப்ப எல்லாம் போனப்ப நம்மளும் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டி வைப்போம், கூப்பிட்டா போயிருவோம். கூடுமானவரையும் போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ. யாருமே மௌத்தாகிறதுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஆசைப்படல, ஆசைப்படக்கூடாதுன்னு இருக்கு. இல்ல வந்தா போயிருவோமா? சில பேர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க சும்மா, என்னன்னு மவுத்து வந்தாவது போயிடலாம், போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சில பேர் மவுத்தூட்ல உட்காந்து கிளவி அழுதுட்டு இருக்கோம். அவன் பேர ரேஞ்சில உள்ள யாராவது ஒருத்தன் மௌத்தா இருப்பான், யாரெல்லாம் இவனை கூப்பிட்டுக்கிட்டியா, என்னை கூப்பிட்டு இருந்தாவது நான் வந்திருப்பனேன்னு போகாது கூப்பிட்டா. இந்த முஃபீது தாலிபின்னு ஒரு கிதாப் இருக்கு அரபி மதரசாக்கள்ல.
ஆரம்ப நிலையில உள்ள மாணவர்களுக்கு படிச்சு கொடுக்குறோம். ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் மாணவர்கள். அதுல ஒரு செய்தி, ஒரு கதை எழுதுவாங்க. விறகு கட்டு தூக்கிட்டு வயசான கிழவி விறகு கட்டு தூக்கிட்டு வரும். விறகு தூக்கிட்டு வந்து ரொம்ப சலிச்சு போய் ஒரு இடத்துல மரத்துக்கு கீழே தோப்புன்னு கத்து விறகு கட்டை தூக்கி போட்டு என்ன பொழப்பு இது, மவுத்து வந்தாவது போய் சேரலான்னு. அவரு அந்த ஏரியால தான் எங்கேயோ இருந்திருக்காரு. யாரு? இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். அவரு டபக்குன்னு வந்துட்டாரு. நீங்க இல்ல, என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்தது. நீங்க யாரு? எனக்கு மலக்குல் மவுத்துன்னு பேரு, ரூஹ வாங்குற மவுத்து. மவுத்து வந்தாவது போயிடலான்னு நீ சொன்ன மாதிரி தெரிஞ்சு அதனால வந்த, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஒண்ணுமில்லை, இதை கொஞ்சம் தலையில தூக்கி வச்சு விடு. என்னன்னா யார் தயாராக இருக்கிறார்கள்? அல்லாஹ் இந்த சைக்காலஜியில தான் சொல்றான், எல்லாரும் மௌத்தா போனாங்க, நீயும் போகணும். எல்லாரும் என்ன அனுபவித்தார்கள், நீ அனுபவிக்கணும். எல்லாரும் உனக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள் என்ன கடமையை செய்தார்கள், அதை நீயும் செய்ய வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹ் வழங்கிய ஒரு பெரிய நல் வாய்ப்பு புனித ரமலான். அன்பிற்குரியவர்களை, வேற ஒரு கோணத்தில் நான் சொல்லுகிறேன். இந்த பதினோரு மாசம் ரொம்ப சாப்பிட்டு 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 அரைச்சு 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 இந்த குடல் குண்டாமணி எல்லாம் படாத பாடுபட்டு இந்த இரைப்பை எல்லாம் என்னை விடுறான்னு அது கெஞ்சுற அளவுக்கு ஆகி, அதுல இப்ப சமீப காலத்துல எல்லாம் இதே முஸ்லிம் சமுதாயம் இதுக்கு முன்னாடி இவ்வளவு நான்வெஜ் சாப்பிட்டாங்களான்னு தெரியல. நான்வெஜ் தான் சாப்பிடாம எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏதோ வெள்ளிக்கிழமை விசேஷ நாளுங்கிற மாதிரி இருந்திருக்கலாமோ என்னவோ. ஒரு நாள் கூட நான்வெஜ் இல்லாம பாஸ் ஆக மாட்டேது இப்போ. அதுலயும் அடுத்த தலைமுறை உலகத்துல சிக்கனே இல்லைன்னா எல்லாம் மௌத்தா போயிருவான் போல தெரியுது. அப்படி ஒரு சூழ்நிலை நான்வெஜ்ல. ரைட்டு, இதுக்கு ஒரு மாசம் அந்த இரைப்பைக்கு குடலுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்கணும். அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் இல்ல, ஒன்லி பகல் பகல் மாத்திரம் ஒரு ஓய்வு கொடுக்கணும். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இந்த வாகனங்கள்ல பாத்தீங்கன்னா லாரியில பஸ்ல எல்லாம் எஃப்சி டேட்டுன்னு போட்டிருப்பான் சைட்ல, பாத்திருப்பீங்க. லைசன்ஸ் அது இது யாரு ஓனரு நம்பரு இதெல்லாம் போட்டுட்டு எஃப்சி அப்படின்னு போட்டு டேட்டு போட்டிருக்கும். இந்த மாதிரி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு. இப்ப வர்ற வண்டியா இருந்தா அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எஃப்சி. இந்த எஃப்சி பண்ணணும்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லா பார்ட்டும் ஓடி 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 அது அது தேஞ்சு போயிருக்கும். என்ஜினு, ராடு, கீரு, டயரு, லொட்டு லொசுக்கு எல்லாம் போயிருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு போய் மரியாதையா ஒர்க் ஷாப்ல நிறுத்தி எல்லாத்தையும் மாத்தி ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணி புது வண்டி மாதிரி கொடுத்து எஃப்சி பண்ணி எடுத்துட்டு போ ஓட்டுன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா ஓடும் வண்டி. புரியுதா? இந்த எஃப்சி போட்ட டேட்டை தாண்டியும் எஃப்சி போடாம ஒரு வண்டி ஓடிட்டு இருக்குன்னு வைங்களேன், போக்குவரத்து காவல் சட்டப்படி அது குற்றம். அதை வந்து புடிச்சிருவாங்க. இது என்ன எஃப்சி டேட்டை தாண்டி எஃப்சி பண்ணாம ஓடிட்டு இருக்க வான்னு கூட்டு போய் நிறுத்திடுவாங்க. நான் சொல்றது அப்படித்தான். நம்ம வண்டி பதினோரு மாசத்துக்கு ஒரு தடவை எஃப்சி பண்ணி ஆகணும்னு அல்லாஹ் வச்சிருக்கான். இந்த வண்டி பதினோரு வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் நான் ஸ்டாப்பா ஓடும். காலையில, மத்தியானம், நைட்டு.
மிட் நைட்ல எப்ப எந்திரிச்சு என்னத்தையாவது சாப்பிட்டு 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 இன்ஜின் அது இது எத்த இது உள்ள ஒரு பெரிய தொழிற்சாலையே இயங்குதல்ல. இந்த தொழிற்சாலை பூரா இதாயிரும். ஒரு மாசம் வண்டிய எஃப்சிக்கு கொண்டு போய் நிறுத்திடணும். அந்த எஃப்சிக்கு பேர் தான் ரம்ஜான். அந்த எஃப்சியும் கூட நைட்டெல்லாம் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டான். பகல்ல மட்டும் ஃபஜ்ர்ல இருந்து மகரிப் வரைக்கும் அதை கொண்டு போய் எஃப்சி பண்ணிட்டா, கொஞ்சம் இங்கதான் நீங்க கவனிக்கணும். ரம்ஜானுக்கு பிறகு அடுத்து கொஞ்ச நாளைக்கு வண்டி நல்லா ஓடும்னு அர்த்தம். எஃப்சியே பண்ணாம ஒரு வண்டி ஓடிட்டு இருந்தா மேலையும் டிராபிக் கான்ஸ்டபிள்ஸ் நிறைய பேர் அங்க ரவுண்ட் வந்துட்டு இருக்கிறாங்க. இது எஃப்சி போடாத வண்டி ஒண்ணு போயிட்டு இருக்குது, தூக்கிட்டு போயிடலான்ற முடிவு பண்ணி தூக்கிடுவாங்க. எஃப்சி பண்ணி ஆகணும். அது ஆரோக்கியத்தினுடைய அடையாளம். ரப்பு செய்த ஏற்பாடு. பதினோரு மாசத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கே தெரியும், நாம இப்ப சாப்பிட்டு இருக்கிற உணவு முறைகள்ல முப்பது நோம்பல்ல தொண்ணூறு நோம்பு வச்சாலும் தகும், அந்த மாதிரி இருக்கு. அதுலயும் பகல் காலம் மட்டும். அதுல அந்த நைட்ல இவரு சாப்பிடுற சாப்பாடு அல்லாஹ் அக்பர். ரமலானுடைய பகல்ல பட்டினிங்கிற பேர்ல நம்ம சாப்பிடுற சாப்பாடு சகர்லையும் இஃப்தார்லையும் சில பேர்லாம் சகர்ல இந்த குறவழி வரைக்கும் இருக்கும், ஒன்னா வந்துடும். இனி அடுத்து ஏதாவது ஊத்தணும்னா புனல் வச்சுதான் ஊத்தணும். அவ்வளவு எல்லாம் சாப்பிடணும். நார்மலா உள்ளதையெல்லாம் தாண்டி சாப்பிடுவார். இவன் சாப்பிடுவான், தயிர் அது கொடு, பழம் அதுவும் அதுவும் கொடு. நார்மலாவெல்லாம் கூட இதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அது அங்க எல்லாம் ரம்ஜான் கடைசியா இந்த பள்ளியாசல்ல சொல்ல போறாங்க, டீயை கொண்டா சீக்கிரம், என்னென்ன காலையில குடிக்க வேண்டிய டீ, அதாவது தப்பி போனா கலா செய்வாங்கல்ல, இது அட்வான்ஸா கலா செய்யறது. கொண்டா முன்னாடியே கூடு, அதையும் ஊத்து, அப்படியே ஒரு மாதிரி ரோபோட் மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க காலையில. அவர் எங்க போட்டு பஜ்ர் தொழுவ வர்றது? பக்கத்துல இருக்கிற வீட்டு பள்ளியாசல் பக்கத்துல தான் இருப்பாரு. அப்படியே உருண்டு தொழுகிறது, அங்கேயே தொழுதாரு. எக்கச்சக்கமா இந்த எஃப்சி கட்டாயம் அல்லாஹ் செய்த ஏற்பாடு. ஒரு நாலஞ்சு பார்ட்டுகள் மட்டுமே பெரிய இதாக இருக்கக்கூடிய வாகனத்திற்கு அப்படி ஒரு எஃப்சி என்கிற போது, மனித உடல், அந்த உடலுக்குள்ள இருக்கிற எக்கச்சக்கமான மிஷின்ஸ், என்ஜின்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு எஃப்சி. ரமலானுடைய நோன்பு என்பது ஆரோக்கியத்தின் அடையாளம். ரமலானுடைய நோன்பு என்பது வணக்க வழிபாடுகளின் அடையாளம். நான் வணக்க வழிபாடுகளில் சிலதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ரமலானாவே நேரம் பூரா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். நீங்கள் ரமலானுடைய காலமாக இருக்கட்டும், வேறு காலமாக இருக்கட்டும், பொதுவா ஒரு சிந்தனை, நன்மையை செய்வது நல்லதா, பாவத்தை விடுவது நல்லதா? ஒண்ணு, முதல்ல இந்த ரெண்டும் ஒன்னா பயணிக்கிறது தப்பு. தப்பு. நம்மள்ட்ட எல்லாத்துலயும் அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் நல்லதும் செஞ்சுக்குவார், அந்த பக்கம் கெட்டதும் செஞ்சுக்குவார். ஆனா ரெண்டும் ஒண்ணு சேர முடியாது. அரபியில ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. அரபியில தஹ்லியான்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுலயே அந்த ஹாவை மட்டும் கொஞ்சம் மாத்தி தஹ்லியான்னு ஒரு வார்த்தை இருக்கு. ரெண்டு வார்த்தை. தஹ்லியாவுக்கு என்ன அர்த்தம்? கெட்டதை எல்லாம் எடுத்து வெளியே போட வேண்டும், இதுக்கு பேர் தஹ்லியா. தஹ்லியான்னா நல்லதை எல்லாம் எடுத்து அணிகலன்களாய் அணிந்து கொள்ள வேண்டும், இது ஒரு வார்த்தை.
முதல்ல தஹ்லியா தான் வரணும். அசிங்கத்தை அகற்றாமல் அழகுகளை தொடர்ந்து போடுவதால் சாக்கடையில உழுந்து கிடக்குறான், பூரா சாக்கடை தண்ணி, குளிக்கல கொள்ளல, ரொம்ப மோசமா கூட்டிட்டு வந்து அழகா செயின் அது இது பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் ஜம்முன்னு போட்டுவிட்டா முதல்ல அவனை குளிச்சு சுத்தம் பண்ணு. அவன் வேற இடத்துல இருந்து வர்றான், அதுக்கப்புறம் துணி மாத்தி விடு, அழகா இருக்கும். ஒரு சேட்டுல ஒரு ஒரு சிலேட்டுல ஒரு போர்டுல பிளாக் போர்டுல கொயமைய கொயமையான்னு எழுதி இருக்கு. நீ அதுல போய் தத்துவம் எல்லாம் அங்க எழுதக்கூடாது. முதல்ல அதை அழி, அழித்து விட்டு எழுது. பொதுவாவே ஒன்ன அப்படியே வச்சுக்கிட்டே வரலாம். இந்த கணக்கு வாத்தியார்கள் சொல்லுவாங்க, ஒருத்தர் எட்டுன்னு எழுதணும் அல்லது ஒன்பதுன்னு எழுதணும். அவர் தெரியாம மறந்துட்டு எட்டுன்னு போட்டார், ஒன்பதுன்னு எழுதுறதுக்கு பதிலா. அதுலயே என்ன பண்ணுவார் தெரியுமா? தனியா அழிச்சிட்டு எழுதுறதுக்கு வளையாம அந்த எட்டையே ஒன்பதா மாத்த பாப்பாரு, அல்லது அதையே மாத்த பாப்பாரு. பொதுவா மேத்ஸ்ல ரூல் என்ன தெரியுமா? நீ இப்ப பண்ணிட்டு போயிருவ, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறவனுக்கு சந்தேகம், நீ எட்டை ஒன்பதாக்கிறதுக்கு முயற்சி பண்ணியா அல்லது ஒன்பதை எட்டாக்கிறதுக்கு முயற்சி பண்ணியா? ஏற்கனவே எழுதியதன் மீது எழுதாதே. முதல்ல அசிங்கத்தை களைய வேண்டும், அதற்கு பிறகுதான் அழகு என்பது ஆடை அணிகலன் என்பது அணிவிக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் பெரிய பாவங்களில் யாரெல்லாம் சம்பந்தப்படுகிறார்களோ, நான் சிறு பாவத்தை சொல்லவில்லை, பெரிய பாவங்களில் ஒரு சிறுக்கோ ஒரு கொலையோ கொள்ளையோ திருட்டோ விபச்சாரமோ சூனியமோ பெற்றோர்களின் பத்துவாவோ இந்த மாதிரி இருக்கிற பெரும் பாவம் அது நீக்காத வரைக்கும் நீ நல்லதை மாறி மாறி அணிகலன்.